Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு பாரம்பரியமான paruppu sadham தான் செஞ்சு காட்ட போறேங்க. அப்புறம் இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் என்ன சாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி paruppu sadham வீடியோ கொடுத்துருக்கேன். ஆனால் அதுல எல்லாம் வந்து சாம்பார் தூள், தனி மிளகாத்தூள், கறி குழம்பு தூள் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி செஞ்சுருப்பேன். அம்மா வந்து ஒரு ஒரு சமயம் வந்து மிளகாத்தூள்லாம் போட்டு சாம்பார் தூள்லாம் போட்டு பண்ணுவாங்க. ஒரு சில சமயத்தில் இந்த மாதிரி வரமிளகா கிள்ளியும் தாளிப்பாங்க. எங்கள் பொண்ணு வந்து எப்பயுமே வந்து வரமிளகா கிள்ளி போட்டு தான் paruppu sadham செய்வாங்க. பச்சை மிளகாய் வேணால் ஒன்று கூட போடுவாங்க. அவங்க செய்கிற மாதிரி செய்கிறது அது ஒரு டேஸ்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதுதான் பாரம்பரியமான பருப்பு சாதம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த நாள்ல எல்லாம் வந்து கிராமத்துல எல்லாம் இந்த மாதிரி தான் செஞ்சாங்க. இதுக்கு இன்க்ரீடியன்ஸ் அதிகமாக தேவையே இல்லைங்க. ஒரு ஆளாக அரிசி பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தக்காளி போதும். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், இதுக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அரைக்கிறதுக்கு சீரகம் போட்டு கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வேணும்னா கொஞ்சம் நெய் சேர்க்கலாம். அவ்வளோதான் இந்த பருப்பு சாதத்துக்கு இன்க்ரீடியன்ஸே. அதே மாதிரி நீங்கள் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த paruppu sadham வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எடுத்து வச்சுருக்கேன். சரி, இந்த வீடியோ உங்களுக்கும் கொடுத்தா பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே யூஸாக இருக்குமே அப்படின்னா இன்றைக்கி நான் பாரம்பரியமான paruppu sadham செஞ்சு காட்ட பாருங்க. பருப்பு சாதத்துக்கு இப்போவே தொட்டுக்கிறதுக்கு வடகமெல்லாம் பொரிச்சு வச்சுட்டேங்க. கொஞ்சம் ஒயிட் ரைஸ், ரசம் எல்லாமே முடிச்சிட்டேன். இனிமேல் தான் நான் வந்து paruppu sadham செய்ய போகிறேன். வாங்க இப்போ தாளிச்சிடலாங்க. உங்கள் வீட்டு சமையல் ருசிக்க மணக்க எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நீட்டை வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி நறுக்கியிருக்கேன். காஞ்ச மிளகா, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தாளிச்சுக்கிறோம். சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இது மூணையும் வந்து ஒன்றும் பாதியமாக அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு இது கொஞ்சம் நேரம் நான் வந்து ஊற வச்சு களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. உப்பு தேவைக்கு எடுத்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் நெய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க கடலெண்ணெய் எடுத்துக்கலாங்க. மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் அவ்வளோதாங்க. இதை நான் ஒன்றும் பாதியமாக இப்போ நசுக்கிட்டு வந்துடுறேங்க. இன்றைக்கி நம்ம அரிசி பருப்பு சாதத்துக்கு அம்மியில் நுணுக்கி தான் செய்ய போகிறோங்க. அம்மி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த சீரகத்தையும் கருவேப்பிலையும் அரைச்சிட்டு பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக இடிக்கல்லில் தட்டி போட்டுருங்க. அப்போ தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு சீரகம் கருவேப்பிலையை நல்லா நுணுக்கலாங்க. இதெல்லாம் ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது இல்லைங்க. அப்படியே ஒன்றும் பாதியமாக தட்டுனா போதும். பாருங்கள், இப்போ சீரகம் கருவேப்பிலை இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இந்த சாதத்துக்கெல்லாம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சாதம்.
இவ்வளோவே தாங்க. பூண்டே வந்து நம்ம ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி தான் எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதை அரைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக பருப்பு சாதம் தாளிச்சிடலாங்க. இப்போ நம்ம போய் பருப்பு சாதம் தாளிச்சிடலாங்க. அரிசி பருப்பு சாதம் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பித்தளை பாத்திரத்தில் உள்ளே நல்லா ஈயம் பூசின பாத்திரத்தில் தான் செஞ்சு காட்டலான்னு நினச்சேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் தம் போட்டு பண்ணுறப்ப. ஆனால் வந்து இன்றைக்கி பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து குக்கரில் செஞ்சு காட்டினா தான் அவங்களுக்குலாம் புரியும். அதனால் நான் வந்து குக்கரில் தான் இன்றைக்கி arisiyum paruppu sadham தாளிக்கிறேங்க. arisiyum paruppu sadham தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். இதுலேயே பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போது இந்த வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம நசுக்கி வச்சுருக்க சீரகம், பூண்டு, கருவேப்பிலை கலவை சேர்த்துடலாங்க. இந்த கலவை சேர்த்து சும்மா ஜஸ்ட் இந்த மாதிரி பெரட்டி விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் பூண்டு வதங்க வேண்டியதில்லை. இப்போ தேவையான தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி சேர்ப்போம். நம்ம இன்றைக்கி பருப்பு அதிகமாக சேர்த்துருக்கிறதால ஒரு 1/4 டம்ளர் தண்ணி குறைச்சி விடுறேங்க. அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரிசி பருப்பு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசியும் பருப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயம், மிளகாய், மஞ்சத்தூளுமே வந்து கொஞ்சம் ரொம்ப குறைவான அளவு தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம குக்கருக்கு மூடி போட்டுடலாங்க. இப்போ வெயிட் வச்சிடலாம். இது ஒரு 3 விசில் வரட்டுங்க. விசில் வரும்போது அதே மாதிரி 2 விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்ததுக்கப்புறமா லாஸ்ட் விசிலை வந்து நல்லா சிம் பண்ணிட்டு விடுங்க. அப்போ தான் சாதம் பூ மாதிரி நல்லா மலர்ந்து வெந்திருக்கும்.
இட்லி பொடி காரம் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள். எனக்கு கம்மியாக இருக்குதுன்னு நாங்கள் போன தடவை. அதே காரம் தான் போடுது.
எங்களோட இட்லி பொடி, பருப்பு பொடி எல்லாமே அரைக்கும் போது எங்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணி தான் வாங்கிட்டு போவாங்க எங்கள் பொண்ணு. அதுதான் இப்போ பார்த்து சொன்னேங்க. இப்போ 2 விசில் வச்சு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிட்டேங்க. இதுக்கிடையில் நான் வந்து சொரக்காய் தயிர் பச்சடி கலக்க போகிறேன். அப்புறம் எங்கள் வீட்டில் என்ன செஞ்சாலுமே ஒயிட் ரைஸு ரசம் வேணுங்க. இப்போ அதுவுமே செஞ்சு வச்சிட்டேன். சொரக்காய் வேக வச்சுட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் கிள்ளி தாளித்து ரெடியாக வச்சுருக்கேங்க.
இப்போ வந்து சொரக்காய் தயிர் பச்சடி போட்டுக்கலாம். உங்ககிட்ட காய் ஒன்றும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் வெங்காய தயிர் பச்சடி கூட போட்டுக்கலாம். இதுக்கு நல்லாயிருக்கும். வெறும் தயிர் தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அரிசி paruppu sadham அமோகமாக இருக்குங்க. நம்ம கையில் காயெல்லாம் இல்லை அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக இந்த அரிசியும் paruppu sadham செஞ்சிடலாங்க. இப்போது சொரக்காய் தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. ரைஸ் மட்டும் இன்னும் ஒரு விசில் வந்தால் போதுங்க. அவ்வளோதான், 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெயிட் ஆறட்டும், எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம கலக்கி வச்ச அரிசியும் paruppu sadham வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே திறக்கும் போதே வாசம் ஜம்முன்னு வருதுங்க. பாருங்கள், அரிசியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா உதிர் உதிராக வந்திருக்குங்க. நம்மளோட கமகமாக arisiyum paruppu sadham ரெடிங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை தூவிக்கலாங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நம்ம சாப்பிடும்போது நெய் விட்டு சாப்பிட்லாம், ஆனால் இறக்கும்போதே ஒரு ஸ்பூன் விட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய உணவுக்கு அரிசியும் paruppu sadham ரெடியாக இருக்குங்க. கூடவே ஒரு சொரக்காய் பச்சடி, வடகம் எல்லாம் பொரித்து இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஞாயிறு மட்டும் ஆஃபீஸ் விடுமுறைங்க. மற்ற நாட்களில் நீங்கள் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க. Thank you.